வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy SGT TNTET try பண்ணுற ஸ்டூடெண்ட்டுக்கான டெய்லி அந்த தினம் 10 அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அந்த பொருள் குறுகை கொடுத்துட்டு போயிருக்கோம் இல்லைங்களா? அந்த வகையில் வந்துட்டு இன்னைக்கு நம்ம அந்த 8 தொகை நூல்களில் வரிசையாக வந்துட்டு இருக்கிறதுல வந்து கடைசியாக நமக்கு அதில் அகநானூறு புறநானூறுன்னு வருது பார்த்தீங்கன்னா, நல்ல நல்ல குறுந்தொகை ஒத்தப்பயிற்சி 10 அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக வரதுல அகநானூறு புறநானூறு அப்படிங்கிறத வந்து அகநானூறு அப்படிங்கிறது ஏற்கனவே ரெண்டு இது பார்த்துட்டோம். இன்னைக்கு வந்து +2ல இருக்கக்கூடிய அகநானூறுல இருக்கக்கூடிய பாடல்கள் தான் நம்ம இன்னைக்கு பாடலை தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? சரி, தினம் 10 அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து 16 வார்த்தைகள் நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த 16 வார்த்தைகள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் இன்னும் எழுதி வாட்ஸ்அப்ல அனுப்பல. எழுதி வாட்ஸ்அப்ல அனுப்பும் பொழுது நமக்கு அதன் மீது நீங்க படிச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபைட் கிடைக்கும். சரிங்களா? ரைட். இப்போ பாருங்க, இதுல வந்து ஃபர்ஸ்ட் வேட்டம், மீன் பிடித்தல், களி, உப்பங்களி, செரு, வயல். சரி, இதெல்லாம் வரிசையா நம்ம படிச்சுக்க தெரியும். பட் இது வந்து அகநானூறு பாடல்கள்ல என்ன வருது? முதல்ல அகநானூறுக்கு புறநானூறுக்கு என்ன வித்தியாசம்? அகத்தின் உள்ளே, அகம் அப்படின்னு ஒரு குடும்பத்திற்குள்ளே ஒரு தலைவனும் தலைவி, அதை சார்ந்து வரக்கூடியது வந்து அகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். புறநானூறு அப்படிங்கிறது அவுட் ஆஃப் சைடு, அதாவது வீட்டை விட்டு வெளியே போர்க்களமாகட்டும் வேற சம்திங் இதனால இருக்கும். சரி, இப்ப இதுல வந்து நம்ம சொல்ற இந்த அகநானூறு பாடல் என்ன அப்படின்னா, வேட்டம், மீன் பிடித்தல், இந்த வார்த்தைகளோட பார்க்கும் பொழுது பாருங்க, உப்பு வணிகர், அதே மாதிரி மீன் பிடிக்கிறது, விலை, சூரியன் வெப்பம், சம்திங், இந்த வார்த்தைகளால் நீங்க பார்க்கும் பொழுது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு எப்படி இதை கண்டிப்பா கெஸ் பண்ணிடலாம். அது வந்து என்னன்னா ஒரு கடலை சார்ந்து வரக்கூடிய வார்த்தைகள், அதாவது கடலை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு தொழிலை தான் இவங்க சொல்றாங்க. பெருங்கடல் வேட்டத்து சிறுகுடி பரதவர் அப்படின்னு சொல்லிட்டு வரும் அந்த பாடல் வரி. வேட்டத்து, வேட்டம் அப்படின்னா மீன் பிடித்தல், பரதவர் அப்படின்னா அந்த மீன் பிடிக்கக்கூடிய தொழிலை செய்யக்கூடியவர் வந்து பரதவர் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ பெருங்கடல் வேட்டத்து சிறுகுடி பரதவர்னு சொல்லுவாங்க. இருங்களி, இருங்களி அதாவது உப்பங்களி, இருங்களி செருவின் உலா அது செய்த, செரு அப்படின்னா வயல், அதாவது உப்பங்களி வயல், இருங்களி செருவின் உலா அது செய்த வெண்கடல் உப்பின் கொள்ளை, வெண்கல் அதாவது வெண்கல் உப்பின், வெண்கடல்ல வெண்கல் உப்பு அப்படின்னா அந்த உப்புடைய நிறம் பாத்தீங்கன்னா வெண்மையான கல் மாதிரி இருக்கும். சோ வெண்கல் உப்பின் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் வரிகள் வந்துருக்கும். வெண்கல் உப்பின் கொள்ளை சாற்றி என்றுள் விடார், அதாவது என்றுள் அப்படின்னா இந்த இடத்துல பாருங்க நமக்கு கொடுத்துருப்பாங்க சூரியனின் வெப்பம். இந்த பாடலுடைய பொருள் மூலியமா நான் சொல்றேன், முதல்ல பாடல் முழுசா பாத்துக்கோங்க. என்றுள் விடர குன்றம் போகும், விடர அப்படிங்கிறது மலை வெடிப்பு, என்றுள் விடர குன்றம் போகும், அதாவது கதல் கோல் உமணர், உமணர்னு உப்பு வணிகர்னு சொல்லுவாங்க. கதல் கோல் உமணர் காதல் மடமகள், மடமகள் அது உப்பு வணிகருடைய மகள் அந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்லுவாங்க. சில்கோல், சில்கோல் எல்வளை ஒளிரும் வளையல் கொண்ட அந்த மகளை சொல்லுவாங்க. சில்கோல் எல்வளை தெளிப்ப வீசி நெல்லின் நேரே வெண்கல் உப்பு, அதாவது உப்பு விற்கிறோம் நீங்க நெல் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டு வராங்க. சேரி விலை, அதாவது சேரி விலைமாறு கூறலின் மனைய விழியறி, அதாவது விழியறி அப்படின்னா குரல் கேட்ட, அந்த குரலை கேட்ட ஞமலி, ஞமலி அப்படின்னா நாய், விழியேறி ஞமலி குரலை கேட்ட நாய் குறைக்கும், அதாவது விழியேறி யமலி ஞமலி குறைப்ப வெறி மதர் கயல், மதர் கயல் அப்படிங்கிறது அழகிய மீனை குறிக்கக்கூடியது. மதர் கயல் அதாவது அழகிய மீன் போன்ற அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த கண்கள் வந்து மீன்கள் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மலப்பின் அன்னகன் எனக்கு இயல் முயல் புனவன் புகை, புனவன் அப்படின்னா காடவன், அதாவது அந்த காட்டை பாதுகாக்கக்கூடியவன் வந்து சொல்லுவாங்க. புனவன் புகை நிழல், புகை அந்த இடத்துல வந்து காட்டு புதுசா ஒரு காட்டு வந்து இது பண்றப்ப பாத்தீங்கன்னா பழைய அந்த காட்டு இருக்கக்கூடிய பொருள்களை எரிக்கும் பொழுது வரக்கூடிய புகை மாதிரி அந்த கருமையான சேறு அங்க இருக்கும். அல்லல் அப்படின்னா சேறு, அதாவது இதை முயல் புனவன், அதாவது இதை முயல் புனவன் புகை கிழல், அதாவது புகை நிழல் கடுக்கன்னு சொல்லிட்டு வரும். மாமுது அல்லல் அழுந்திய சாகாட்டு அப்படின்னு சொல்லிட்டு, மாமுது அல்லல் அப்படின்னு சேறு நிறைந்த ஒரு பகுதின்னு சொல்லுவாங்க. அழுந்திய சாகாட்டு எவ்வன் தீர வாக்கும் தந்தை கைபூன் பகத்தின் வருந்தி வெய்ய உயிர் காக்கும் நோயாகின்றே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வரியோ ஒவ்வொரு வரிகளா போகும்பொழுது உங்களுக்கு இது கண்டிப்பாக புரியும். நான் கிளியரா சொல்லிடுறேன் ஒவ்வொன்றா. பெருங்கடல் வேட்டத்து சிறுகுடி பரதவர் அப்படின்னா பரதவர் பெரிய கடல் பரப்பில் மீன் வேட்டையாடுபவர் அப்படின்னு சொல்லிட்டு வேட்டத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதுல வந்து இந்த பரதவர்கள் வந்து வருவாங்க, வேட்டையாடுபவர்னு சொல்லுவாங்க. வேட்டையாடுபவர் அப்படின்னா காட்டில் போயிட்டு மானியோ புலியோ வேட்டையாடுறவங்க மட்டும் கிடையாது, மீன்களை வேட்டையாடுபவர்களுக்கு வந்து பரதவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்படி நமக்கு கேள்விகள் வரது வாய்ப்பு இருக்கு. இருங்களி செருவின் உள அது செய்த அப்படின்னா ஒப்பங்களி களி, இருங்களி அப்படின்னா உப்பங்களி, உப்பங்கள்னா வயல்ல வந்து பாத்தீங்கன்னா விளைச்சல், அதாவது நெல்லோ மற்ற வயல்ல வந்து செருனா வயல், வயல்ல வந்து விளைச்சல் தான் கொண்டு வருவோம். ஆனா இவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, உப்பை விளைவிப்பார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நிலப்பரப்புல உப்பங்கள், அதாவது உப்பளங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. உப்பளம், உப்பளங்களில் உழவு செய்யாமலே உப்பு விளைவிப்பாங்க, உழவு செய்யாமல் உப்பு விளைவிப்பாங்க. சரிங்களா? அது எப்படின்னா அது ஒரு பெரிய வயல்ல வந்துட்டு அந்த என்ன சொல்றது அந்த உப்பு தண்ணி வந்து விட்டுருவாங்க. அது வெயில் படும் பொழுது என்னன்னா அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நீராவி வெளியே போனதுக்கு முன்னாடி அங்க உப்பு விளையும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை நம்ம பார்ப்போம். என்று விடற குன்றம் போகும் அப்படின்னு சூரியனுடைய வெப்பம்னு சொல்லுவாங்க. கோடை காலத்துல வெப்பத்துல பிளவுபட்டு அந்த குன்றை கடந்து, பிளவுபட்ட ஒரு குன்றை கடந்து போய் தொலைவில் இருக்கக்கூடிய அந்த ஊர்கள்ல வந்துட்டு அந்த விற்பனை செய்வாங்க. உமணர்கள், உப்பு விற்பவர்கள் வந்து உமணர்னு சொல்லுவாங்க. கடல்ல ஓரத்துல இருக்கக்கூடியவர்கள் அந்த பரதவர்கள் உப்பை விளைவிச்சு அந்த குன்றங்கள் என்ன சொல்றது குன்றுகளை அடைந்து அதை தாண்டி பக்கத்துல இருக்கக்கூடிய ஊர்களில் போயிட்டு உப்பை விளைவிப்பாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. கதல்கோள் உமணர் காதல் மடமகள் அப்படின்னு சொல்லிட்டு, காதல் மடமகள் அப்படின்னா உமணருடைய மகள் வரும். சிறுகோள் எல்வளை, அதாவது அந்த மகள் வந்து பாத்தீங்கன்னா வளையல், அதாவது என்ன சொல்றது எல்வளை ஒளிரும் வளையல் வந்து போட்டிருக்கும். அத்தகைய உமணர் ஒருவருடைய மகள் அழகும் இளமையும் வாய்ந்தவள் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் வரிகள் கொடுத்திருப்பாங்க. அவள் தன் கைகளில் போட்டிருக்கக்கூடிய அழகிய வளையல்கள் வந்து ஒலிக்க தெருவுல கைகளை வீசி வீசி நடந்து போயிட்டு இருப்பாங்க. ஏன்னா உப்பு விற்கிறதுக்காக அவங்க அப்பாவும் மகளும் போயிருப்பாங்க. சரிங்களா? இது வந்து அந்த பாடல் கொடுத்திருக்கிறது. நெல்லின் நேரே வெண்கல் உப்பு என சேரி விளைமாறு கூரையின் மனைய, அங்கு உப்புக்கு மாற்றாக நெல்லை தந்து உப்பினை பெற்றுக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வாரீரோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கூவிட்டு போயிட்டு இருக்கும் அந்த பொண்ணு. இப்படி உப்பு வித்துட்டு போயிட்டு இருக்கும்போது உப்புக்கு பதிலாக நீங்க நெல்லு கொடுங்க நாங்க உப்பு தரோம் இப்படி சொல்லி கூவி வித்துட்டு போயிட்டு இருக்கும்பொழுது பாத்தீங்கன்னா அங்க வழியில வந்து நம்ம தான் தெரியுமே, நாய்கள் வந்து குறுக்க வந்துட்டு இருக்கு. அப்ப அந்த காலகட்டங்களையும் நாய்கள் என்ன பண்ணுங்க, விழியறி ஞமலி குறைப்ப, ஞமலி குறைப்ப, இந்த புதுசா ஒரு குரலை கேட்டுட்டு நாய் வந்து குறைக்குது. வெறிய அதாவது அஞ்சிய மதர் இயல், அதாவது மதர் கயல், இயல் அப்படிங்கிறது இல்ல மதர் கயல் அழகிய மீன், சரிங்களா? மலைப்பின் அன்னகன் அப்படின்னா என்ன, அவளை கூவுறதை கேட்டுட்டு வீட்டுல இருந்த நாய் கூட எந்திரிச்சு ஓடி வந்து இது யாரு வேற ஒரு குரலா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு குறைக்க ஆரம்பிச்சோம். சோ இதை எதிர்பார்க்காத அந்த பெண்ணோட கண்கள் ரெண்டு எப்படி பயத்தால் இருக்குன்னா, அழகிய கண்களாக வந்து பாத்தீங்கன்னா அந்த மீன்கள் மாதிரி தனக்குள்ள போர் செய்கிற மாதிரி மிரண்டு போய் பார்த்துட்டு இருக்கோம். புரியுங்களா? அந்த பயத்துல அப்படி இப்படின்னு கண்களை சுத்தும் இல்லைங்களா, அந்த வேலைகள் அங்க நடந்திருக்கும். இதை முயல் புணவன் புகை நெல் கருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கருக்கும் அப்படின்னு வரும் அந்த பாட்டு. ஏன்னா மருண்டு போன அந்த பெண்ணுடைய கண்களை நான் அங்க பார்த்தேன். அந்த இடத்துல தலைவன் வராரு, சரிங்களா? சோ அதை வந்து தலைவன் பார்த்துட்டு இருக்காரு. புதுசா திணைப்புணம், அதாவது திணைப்புணம் அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து திணைப்புணம்னா வயல் இந்த மாதிரி இதுல இருக்குது பாருங்க. அந்த புதுசா வந்து விளைவிக்கணும் அப்படின்னா பழையதை வந்து எரிச்சு புகை வரும். பழைய புணத்தை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா நெருப்பு வச்சு எரிப்பாங்க. அப்போ அங்க இருக்கக்கூடிய அந்த உண்டான அதுக்காக உண்டான அந்த கரும்புகை மாதிரி அந்த கருஞ்சேறு அங்க இருக்கும், கருப்பான சேறு இருக்கும். அந்த சேத்துல இந்த உப்பு விற்கக்கூடிய அவருடைய வண்டி போய் மாட்டிக்கும், வண்டி போய் மாட்டிக்கும். அந்த சேத்துல இருந்து வண்டியை மீட்கிறதுக்காக அந்த எருதுகள் என்ன பண்ணும், அந்த வண்டி ஓட்டிட்டு அந்த ஒம்மனுடைய ஹெல்ப்பை கேட்டுட்டு இருக்கும். எருதுகள் தான் மீட்டுற மாதிரி அங்க வரும். ஆக்சுவலி பார்த்தா அவர் தான் வந்து மாடுகளை பிடிச்சி நகர்த்த என்ன சொல்றது அடிச்சு முன்னாடி இழுத்துட்டு போகணும்னு சொல்லிட்டு அவர் ஓட்டுவாரு. ஆனா மாடுகள் அந்த இடத்துல என்ன சொல்லணும்னா அந்த வண்டி இழுக்கிறதுக்காக இவருடைய ஹெல்ப் கேட்கிற மாதிரியும் அவர் வந்து உதவி செய்யற மாதிரியும் இருக்கும். பட் இந்த இதுல ஒரு உள்ளுரை இருக்கு. உள்ளுரை என்னன்னா உவமை, உள்ளுரை, இறைச்சி, இதெல்லாம் நம்ம படிச்சோம் பாத்தீங்களா? உள்ளுக்குள்ளேயே ஒரு பொருள் வேற ஒரு பொருளை கொண்டு வந்து வச்சிருக்கோம். மாமூது அல்லல் அழுந்திய சாகாட்டு, அல்லல் அப்படின்னா சேரில் சிக்கிய அந்த இதை சொல்றது, வண்டி தேர் சக்கரம் சொல்றது. வண்டி தேர் சக்கரம் வந்து தேர் சக்கரம் இல்ல, வண்டியுடைய சக்கரம் வந்து இந்த என்ன சொல்றது அந்த கருஞ்சேற்றுல மாட்டிக்கும். எவ்வன் தீர வாங்கும் தந்தை கைபூன் பகட்டின் வருந்தி வெய்ய உயிர்க்கும் நோயில கின்ற அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய நோயா கின்ற அப்படின்ட்டு அந்த எருது அடைந்த அந்த துன்பம் மாதிரி அந்த தலைவன் அதை வந்து இது பூராம ஒரு தலைவன் வந்து சொல்றாரு. இவருடைய பில்டப்புக்கு இந்த இடத்துல பாருங்க, இவர் எப்படி எல்லாம் உருவகப்படுத்தி உள்ளுரையோட அவர் சொல்றாருன்னு பாருங்களேன். அவள் கண்கள் மிரண்டு போய் இருக்கக்கூடிய அந்த கண்கள் இருக்கு பாருங்க, அப்படியே துன்புற்று இருக்குது. அந்த மாதிரி இவர் வந்து துன்புற்று இருந்தாரா. அவருடைய கண்கள் மீன் அந்த அந்த பெண்ணினுடைய அந்த தலைவனுடைய கண்கள் மிரண்டு போனதை பார்த்துட்டு இவர் பயந்துட்டாராம். என்னன்னா வண்டியில் இருக்கக்கூடிய எருதுகளுடைய துன்பம் மாதிரி அந்த துன்பத்தை அந்த எருதுகளுடைய துன்பத்தை அந்த தந்தை போக்கியிருக்காரு. அந்த மாதிரி இந்த தலைவியை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்குள்ள வந்த அந்த துன்பத்தை போக்குறதுக்கு உரியவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைவன் வந்து அந்த பாங்கன் கிட்ட சொல்றாரு. பாங்கன் அப்படிங்கிறது ஒரு உள்ளுரை. பாங்கன் அப்படின்னா இந்த இடத்துல உள்ளுரை ஏன் எப்படி வந்துச்சு நான் சொல்றேன். இந்த பாங்கன் அப்படிங்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த தந்தையை குறிக்கும். எப்படின்னு கேக்குறீங்களா? உள்ளுறுத்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம். எருமை தலைவனுக்கும் தந்தைய பாங்கனுக்கும் அப்படின்னா அந்த எருதுகள் சேத்துல மாட்டிட்டு வண்டி இழுக்குது. அப்ப ஹெல்ப் யார் கூப்பிட்டது? அந்த தந்தையை கூப்பிட்டுருக்காங்க. இப்ப இவரு வந்து அந்த கண்களை பார்த்துட்டு அந்த சேத்துல மாட்டின எருமை மாதிரி எருதுகள் வச்சுக்கோங்களேன், எருமை மாதிரி அந்த தலைவனுக்கு அந்த ஃபீல் வந்திருக்கு. அப்படியே அவர் மாட்டிட்டு முழிக்கிறாரு. அதுக்கு ஹெல்ப்புக்கு அவர் தந்தை வந்து இந்த இடத்துல பாங்கன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுரை கொடுத்திருக்காங்க. இது வந்து கொஸ்டின் டீஃபா எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த இடத்துல உள்ளுரை ஆக உருவகப்படுத்தியவர் யார் அப்படின்னா அந்த தந்தை குறிக்கும். இது வந்து எக்ஸாம்பிள் டைரக்டா கேட்கும்பொழுது நமக்கு புரியாது. சோ இந்த பாட்டினுடைய பொருள் நமக்கு புரியும் பொழுதுதான் அந்த கேள்விக்கு ஆன்சர் நம்ம பண்ண முடியும். நமக்கு ரொம்ப டீஃபா எடுக்க நினைச்சா டியூபா எடுக்க வாய்ப்பு இருக்கு. சோ அந்த எருமை வந்து தலைவனுக்கும் தந்தை வந்து பாங்கனுக்கும் உப்பின் எடையால் அந்த எருதுகள் வந்து இழுக்குது பாத்தீங்களா, அது வருந்தி நிற்கக்கூடிய அந்த நிலை வந்து இவருடைய காதல் வருத்தத்திற்கு உள்ளுரையாக வச்சு இந்த பாடல் பாட்டிருப்பாங்க. சரிங்களா? சோ இந்த பாடலுடைய ஒரே ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, லாஸ்ட்ல இந்த உள்ளுரையாக கொண்டு போய் வச்சாங்க பாருங்க. இந்த கண்டென்ட் மட்டும் நீங்க கொஞ்சம் மைண்ட்ல செட் பண்ணிட்டு இந்த பாடல் வரிகளை மனப்பாடம் பண்ணிக்கோங்க, இந்த வார்த்தைகளை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு இதுல நிச்சயம் ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கு. இதுல டீஃபா கொஸ்டின் எடுக்கணும்னு ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அந்த உள்ளுரை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல கொண்டு போய் வைப்பாங்க. ஓகே, இன்றைய தினம் பத்து இதோட கம்ப்ளீட் ஆகுது. மறுபடியும் நாளைக்கு பார்ப்போம். Thank you.